எல்லோருக்கும் வணக்கம். திருக்கண்ணங்குடி லோகநாத பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணங்குடி என்ற ஊரில் இருக்கிறது. நாகப்பட்டினத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் சிக்கலில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இது 108 திவ்ய தேசங்களில் 18வது திவ்ய தேசம். இந்த கோவிலின் மூலவரின் பெயர் ஸ்ரீ லோகநாத பெருமாள், ஷியாமளமேனி பெருமாள். உற்சவர் ஸ்ரீ தாமோதர நாராயணன். தாயார் லோகநாயகி தாயார். தல விருட்சம் மகிழ மரம். தீர்த்தம் ஸ்ரவண புஷ்கரணி. ஆறு, காடு, நகரம், ஆலயம், தீர்த்தம் ஆகிய ஐந்தையும் உடைய இத்தலத்தை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இது பஞ்ச Krishna தலங்களில் ஒன்று. இப்போது நாம் தல வரலாறை பார்ப்போம். வசிஷ்ட மாமுனி எந்நேரமும் Krishna பக்தியில் திளைத்திருந்தார். வெண்ணெயில் Krishna விக்கிரகம் செய்து வழிபட்டு வந்தார். அவரது பக்தியால் வெண்ணெய் உருகாமல் இருந்தது. முனிவரின் பக்தியை பார்த்த பகவான் Krishna சிறு குழந்தை வடிவம் கொண்டு வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு வந்தார். அப்போது வசிஷ்டர் பூஜை செய்து வந்த வெண்ணெய் Krishna ஐ அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கொண்டார். இதை பார்த்த வசிஷ்ட மாமுனி Krishna ஐ பிடிக்க முயன்றார். ஆனால் Krishna தப்பித்து ஆசிரமத்தில் இருந்து காடுகளை நோக்கி ஓடினார். அவரை பிடிப்பதற்காக வசிஷ்டரும் ஓடினார். அப்போது கிருஷ்ணாரண்யத்தில், அதாவது திருக்கண்ணங்குடி என்ற ஊரில் மகிழ மரத்தடியில் அமர்ந்து நிறையா ரிஷிகள் தவம் செய்து கொண்டிருந்தார்கள். ஞான திருஷ்டியில் Krishna தங்களை நோக்கி ஓடி வருவதை பார்த்த முனிவர்கள் அவரை பாசக்கயிற்றால் கட்டி போட்டார்கள். முனிவர்களின் பக்திக்கு கட்டுப்பட்டார் Krishna. பிறகு சொன்னார், வசிஷ்டர் என்னை பிடிப்பதற்காக வருகிறார். அவர் வருவதற்குள் உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேட்டு பெறவும் என்று கூறினார். தங்களுக்கு Krishna தரிசனம் கிடைத்தது போல் இந்த இடத்தில் வருபவர்களுக்கு எல்லாம் Krishna தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று முனிவர்கள் கேட்டார்கள். Krishna இடம் வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க Krishna அங்கேயே நின்றுவிட்டார். ஓடி வந்த வசிஷ்டரும் அப்படியே Krishna இன் பாதங்களை பற்றி கொண்டார். உடனே கோபுரங்களும் விமானங்களும் தோன்ற பிரம்மதேவரும் தேவர்களும் வந்திருந்து பிரம்மோற்சவம் நடத்தினார்கள். முனிவர்களின் பக்திக்கு கட்டுண்டு நின்றதால் இத்தலம் திருக்கண்ணங்குடி என்ற கோவில் ஆனது. இந்த கோவிலின் அமைப்பையும் சிறப்பையும் பார்ப்போம். திருக்கண்ணங்குடி கோவில் பரந்த வளாகத்தில் 5 நிலை ராஜகோபுரத்துடன் 2 பிரகாரத்துடன் பக்த உலா மண்டபம், சோபன மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் என்று அனைத்து மண்டபங்களும் இருக்கிறது.
இந்த கோவிலில் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ லோகநாத பெருமாள். உற்சவர் ஸ்ரீ தாமோதர பெருமாள் இடது கரத்தை இடுப்பில் வைத்துக்கொண்டு குழந்தை Krishna ராக அருள்பாலிக்கிறார். தாயார், மூலவர் மற்றும் உற்சவர் முகமும் ஒரே மாதிரி இருக்கும். அதுவே தனி சிறப்பு. அனைத்து தலங்களிலும் கைகளை குவித்து வணங்கும் நிலையில் அருள்பாலிக்கும் கருடாழ்வார் இத்தலத்தில் இரண்டு கைகளையும் கட்டிக்கொண்டு அருள்பாலிக்கிறார். திவ்ய தேசத்திற்கு காயாமகிழ், ஊரா கிணறு, உறங்காப்புலி, தீரா வழக்கு ஆகிய அதிசய கலை இத்தலத்தில் இருக்கிறது. ஸ்ரவண புஷ்கரணி என்ற இத்தலத்தின் தீர்த்தத்தின் பெயரை கேட்டாலே அனைத்து பாவங்களும் தீரும் என்பது ஐதீகம். பிரம்மதேவர், கௌதமர், மன்னர் உபரிசரவசு, வசிஷ்டர், பிருகுமுனிவர், திருமங்கையாழ்வார் இத்தலத்தில் வழிபாடு செய்திருக்கிறார்கள். இப்போது நாம் உறங்காப்புலி கதையை பார்ப்போம். ஒரு சமயம் திருமங்கையாழ்வார் சில பொருட்களுடன் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு செல்வதற்காக நாகப்பட்டினம் வழியாக வந்தார். இத்தலம் வழியாக சென்றார். சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லலாம் என்ற எண்ணத்தில் அந்த பொருட்களை வயலில் உள்ள புளிய மரத்தடியில் புதைத்துவிட்டு அவற்றை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு புளிய மரத்திடம் சொன்னார். பிறகு ஓய்வெடுத்தார். புளிய மரமும் திருமங்கை ஆழ்வாரின் சொல் கேட்டு உறங்காமல் அந்த பொருட்களை பாதுகாத்து வந்தது. அதனால் இந்த புளிய மரத்திற்கு உறங்கா புளியமரம் என்ற பெயர் வந்தது. அடுத்த நாள் காலை வயல் உரிமையாளர் அங்கு வந்தார். அதை பார்த்த புளிய மரம் ஆழ்வாரை எழுப்பியது. இதை அடுத்து ஆழ்வாருக்கும் நிலத்தின் உரிமையாளருக்கும் நிலப்பிரச்சனை ஏற்பட்டது. வாதம் முற்றியது. பஞ்சாயத்து கூட்டப்பட்டது. நிலத்தின் உரிமையாளர் தனது உரிமை பட்டாவை சமர்ப்பித்தார். ஆழ்வாரும் தனக்கு பட்டா ஸ்ரீரங்கத்தில் இருப்பதாக கூறினார். ஒரு நாள் அவகாசம் கேட்டார். பஞ்சாயத்து அதற்கு சம்மதம் தெரிவித்தது. ஆனால் வழக்கு முடிவுறாமல் போனது. அன்று முதல் இன்று வரை இந்த ஊரில் பதிவு செய்யப்படும் எந்த வழக்கும் முடிவு பெறாமல் தீரா வழக்காக இருக்கிறது. அதை தோளா வழக்கு என்றும் அழைப்பார்கள். ஒரு நாள் அந்த ஊரில் தங்குவதற்காக அவகாசம் கேட்டார் ஆழ்வார். அப்போது அவருக்கு தாகம் எடுத்தது. ஊர் கிணற்றடியில் உள்ள பெண்களிடம் தண்ணீர் கேட்டார். அவர் மீது வழக்கு இருப்பதால் அவர்கள் தண்ணீர் தர மறுத்துவிட்டார்கள். ஆழ்வார் வருத்தப்பட்டார். இனி இந்த ஊர் கிணறுகளில் நீர் ஊறாமல் போகட்டும் என்று கூறிவிட்டார். அதனால் இன்று வரை இந்த ஊர் கிணறுகளில் நீர் ஊறுவதே இல்லை. அப்படியே நீர் ஊறினாலும் உப்பு நீரே கிடைக்கும். கோவில் மடப்பள்ளி கிணறில் மட்டும் நல்ல தண்ணீர் கிடைக்கிறது.
அதன் பிறகு திருமங்கையாழ்வார் மகிழ மரத்தடியில் பசியுடன் அமர்ந்திருந்தார். அப்போது பகவான் Krishna ரே தீர்த்தமும் பிரசாதமும் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தார். உணவை உண்டுவிட்டு திரும்பி பார்த்தால் அங்கு யாருமே இல்லை. மகிழ்ச்சியில் திளைத்து போனார் ஆழ்வார். மகிழ மரத்தை பார்த்து என்றும் இளமை குன்றாமல் காயா மகிழ மரமாக இருக்க வாழ்த்தினார். அன்று இரவே அவரது பொருட்களுடன் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று விட்டார். இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. நாமும் திருக்கண்ணங்குடி ஸ்ரீ லோகநாத பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.